மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். எங்கே உயர்த்தப்பட்டார்? சிலுவையிலே உயர்த்தப்பட்டார் என்று யோவான் மூன்று பதினஞ்சு பதினாறில் வாசிக்கிறோம். பாலைவனத்தில் மோசே பாம்பை உயர்த்தியது போல மனுமகனும் சிலுவையில் உயர்த்தப்பட வேண்டும். எதற்காக? அங்கே பாம்பினால் கடிப்பட்டவர்கள் மீண்டும் பிழைக்கப்படும்படியாக, உயிருக்கு போராடக்கூடியவர்கள் பிழைக்கப்படும்படியாக ஆண்டவர் சொல்ல மோசே வெண்கல பா ஒரு ஒரு கம்பத்தை எடுத்து வெண்கல பாம்பை செய்து அதை உயர்த்தி பிடித்தார். உயர்த்தப்பட்ட வெண்கல பாம்பை உற்று நோக்கி பார்த்த யாவரும் பிழைத்தார்கள் என்று எண்ணிக்கை நூல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டில் வாசிக்கிறோம். அது பாம்பு, பாவம் கடித்தது, பாவம் செய்த பாவம் செய்தார்கள், ஆண்டுடைய கட்டளையை மீறினார்கள், முணுமுணுத்தார்கள், முறுமுறுத்தார்கள், தண்டனை பாம்பு கடித்தது. இறக்கும் தருவாயில் இருக்கிறவர்கள் காப்பாற்றப்படும்படியாக அந்த வெண்கல பாம்பை உற்று நோக்கி பார்த்தார்கள், பிழைத்துக் கொண்டார்கள். ஆனால் புதிய ஏற்பாடு பாம்பு அல்ல, பாவம் நம்மை தீண்டுகிறது. எசேக்கியேல் பதினெட்டு நான்கில் வாசிக்கிறோம், பாவம் செய்கிற ஆன்மா சாகவே சாகும். பாவம் தீண்டுகின்ற பொழுது, பாவத்தில் ஒரு மனிதன் உழல்கின்ற பொழுது அவன் ஆன்மா இறந்து விடுகிறது. இறந்து போன மனிதன் ஆன்மாவோட ஆன்மா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சிலுவையிலேயே நம்முடைய பாவத்தெல்லாம் சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்துவை நாம் உற்று நோக்கி பார்க்க வேண்டும். நமக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனக்காக, என் பாவங்களுக்காக, என் சாபங்களுக்காக, என் குற்றங்களுக்காக, என் மீறுதலுக்காக அவர் சிலுவையிலே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார் என்று நம்பி விசுவசித்து அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஐந்தில் வாசிப்பது போல அவரை நோக்குங்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள், வெட்கத்தால் தலைகுனிய மாட்டீர்கள். அத்தகைய ஆசீர்வாதமிக்க வாழ்க்கையை கடவுள் கொடுப்பார். ஆகவே நமக்காக அவர் சிலுவையில் உயர்த்தப்பட்டார் என்பதை விசுவசித்து வாழ்வோம். சிலுவையில் இருக்கிற இயேசுவை கண்முன் நிறுத்தி அவரை உற்று நோக்கி பார்ப்போம், மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.